வணக்கம், நான் உங்க DR.BALAKUMARI பேசுறேன். கர்ப்ப காலத்துல UrineInfection என்ன சிம்டம்ஸ் இருக்கும், என்ன டெஸ்ட் பண்ணணும், ஆன்ட்டிபியாட்டிக் எடுக்கலாமா, இந்த ஆன்டிபயாட்டிக்னால பாதிப்பு இருக்கா இல்ல யூரின் இன்ஃபெக்ஷனால பாதிப்பு இருக்கா, இந்த விவரங்களை இந்த வீடியோல பார்க்கலாம். கடைசி வரைக்கும் வீடியோவை பாருங்க, நிஜமா உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் கிடைக்கும். முதல்ல வந்து UrineInfection என்ன சிம்டம்ஸ் இருக்கும். இந்த UrineInfection சிம்டம்ஸை நம்ம மூணு வகையா பிரிக்கலாம். அந்த யூரின் போற பேசேஜ் யூரித்ரா, அதுல இன்ஃபெக்ஷன் இருந்ததுன்னா யூஸ்வலா யூரின் போகும்போது எரிச்சல் இருக்கும். நிறைய பேர் வந்து யூரின் போற இடத்துல, அதாவது வெளியில பிறப்புறுப்புகள்ல அரிப்பு ஏற்பட்டு சொரிஞ்சி அது மேல யூரின் பட்டு எரிஞ்சுதுன்னா அதையும் UrineInfection அப்படின்னு தான் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. அது UrineInfection கிடையாது. அது வந்து உங்களுக்கு யூஸ்வலா ஒரு ஃபங்கல் இன்ஃபெக்ஷனால பிறப்புறுப்புகள்ல ஏற்படுற அரிப்பு, அதோட விளைவு தான் அது மேல யூரின் பட்டா எரியறது. இந்த யூரின் இன்ஃபெக்ஷன்னா அந்த யூரின் போகும்போது அந்த பேசேஜ்ல எரியும், யூரித்ரல் இன்ஃபெக்ஷன். நெக்ஸ்ட் வந்து அதை விட கொஞ்சம் மேல இன்ஃபெக்ஷன் போச்சுன்னு வச்சுக்கோங்க, மூத்திரப்பை யூரினரி பிளாடர், இதுல இன்ஃபெக்ஷன் ஆச்சுன்னா என்ன ஆகும்? யூரின் அடிக்கடி வரும், சொட்டு சொட்டா போகும், உங்களால வந்து கண்ட்ரோலே பண்ண முடியாது, கொஞ்சம் வலி இருக்கும். யூரித்ரல் பேசேஜ்ல வந்து எரிச்சல் நிறைய இருக்கும். இந்த பிளாடர்ல இன்ஃபெக்ஷன் வந்ததுன்னா வலி இருக்கும். ஸோ இது வந்து அகெயின் இன்ஃபெக்ஷனுக்குரிய அறிகுறி. சில பேர் வந்து பழக்க தோஷத்துல நிறைய தண்ணி குடிப்பாங்க, அவங்களுக்கு யூரின் அடிக்கடி வரும், ஆனா வலி இருக்காது, அது UrineInfection கிடையாது. சர்க்கரை வியாதி இருக்கிறவங்களுக்கு யூரின் அடிக்கடி போகும், அது UrineInfection கிடையாது. மூன்று மாசம் முடிவுல பிளஸ் லாஸ்ட் மந்த்ல மூன்று மாசம் முடிவுல கர்ப்பப்பை அந்த மூத்திரப்பைய அமுக்கிறதுனால கொஞ்சம் அடிக்கடி யூரின் வரும், அது UrineInfection கிடையாது. லாஸ்ட்ல தலை வந்து அந்த மூத்திரப்பைய முட்டிட்டே இருக்கும், ஏன்னா தலை இறங்க ட்ரை பண்ணுது, அங்க இறங்குற இடத்துல என்ன இருக்கு, இந்த யூரினரி பிளாடர் தானே இருக்கு. அப்ப அது மேல பிரஸ் பண்ணும்போது அடிக்கடி யூரின் வர சென்சேஷன் இருக்கும், இதுவும் UrineInfection கிடையாது. அடுத்தது கிட்னியில இன்ஃபெக்ஷன். எல்லாருக்கும் தெரியும், நமக்கெல்லாம் ரெண்டு கிட்னி இருக்கு, அது நம்மோட முதுகு பக்கத்துல பின்புறத்துல இருக்கு. அதுல இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டதுன்னா உங்களுக்கு அந்த எந்த கிட்னில இன்ஃபெக்ஷனோ அந்த சைடு பின்பக்கமா ரொம்ப வலிக்கும், குளிர் நடுக்கத்தோட ஜுரம் ரொம்ப வரும். இது வந்து ரொம்ப ரொம்ப சீரியஸான விஷயம். இந்த மாதிரி சமயத்துல நம்ம உடனே டாக்டரை போய் பார்க்கணும். சரி, இப்ப நான் சொன்னேன் சில சமயத்துல வந்து UrineInfection இருக்கலாம், சில சமயத்துல UrineInfection இல்லாமையும் அடிக்கடி யூரின் போகலாம், அந்த மாதிரிலாம் சொன்னேன். அப்ப UrineInfection இருந்தா எப்படி கண்டுபிடிக்கிறது? இதை வந்து யூரின் கல்ச்சர் அண்ட் சென்சிட்டிவிட்டி அப்படின்ற ஒரு டெஸ்ட் மூலம் கண்டுபிடிப்போம். கல்ச்சர்னா என்னன்னா, அதுல பாக்டீரியா யூரின்ல இருந்ததுன்னா அந்த யூரினை ஒரு கல்ச்சர் மீடியால, அதாவது அந்த பாக்டீரியா நல்லா வளரக்கூடிய ஒரு மீடியால போட்டு வளர வச்சு பார்க்கறது தான் கல்ச்சர். அடுத்தது சென்சிட்டிவிட்டிங்கிறது வந்து இந்த நோய்க்கிருமி எந்த மருந்து கொடுத்தா சரியாகும் அப்படின்னு அதுலயே டெஸ்ட் பண்ணி சொல்லுவாங்க. அதுக்கு பேரு தான் சென்சிட்டிவிட்டி. ஸோ எப்பொழுதுமே யூரின் கல்ச்சர் அண்ட் சென்சிட்டிவிட்டி தான் நாங்கள் கேட்போம். இந்த டெஸ்ட்டு யூஸ்வலா குறைஞ்சபட்சம் இருபத்தி நாலு மணி நேரம், மேக்சிமம் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் வரைக்கும் ஆகும். நீங்க போயிட்டு எனக்கு கல்ச்சர் டெஸ்ட் கொடுத்துட்டு உடனே எனக்கு வந்து ரிப்போர்ட் வேணும்னு கேட்டா கிடைக்காது. அப்படி யாராவது கொடுத்தாங்கன்னா அது தப்பு. ஏன்னா நம்ம அந்த பாக்டீரியா வளர்றதுக்கு வெயிட் பண்றோம், அதுக்கு குறைஞ்சபட்சம் இருபத்தி நாலு மணி நேரம் ஆகும். இதெல்லாம் விட ஒரு முக்கியமான விஷயம் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறது, அந்த UrineInfection போது எப்படி யூரினை கலெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது. ஏன்னா இதை வந்து தெளிவா லேப்ல இருக்கிறவங்களும் சொல்ல மாட்டாங்க, டாக்டருக்கு வந்து உங்களுக்கு வந்து இதை எக்ஸ்பிளைன் பண்றதுக்கும் டைம் இருக்காது. இந்த யூரின் கலெக்ஷன் வந்து யூஸ்வலா கிளீன் மிட் ஸ்ட்ரீம் கேட்ச் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஃபர்ஸ்ட் கிளீன்னா என்ன? இப்போ வந்து அந்த யூரின் போற இடத்துல ஏதோ ஒரு வஜைனல் டிஸ்சார்ஜ், இன்ஃபெக்ஷன் இல்லை அழுக்கு இருந்ததுன்னா நீங்க அந்த ஃபர்ஸ்ட் வர யூரின் என்ன ஆகும், அந்த அழுக்கையும் சேர்த்து வெளியில கொண்டு வரும். ஸோ அதனால ஃபர்ஸ்ட் போற யூரினை பிடிக்கக்கூடாது. இந்த யூரின் கலெக்ட் பண்றதுக்கு முன்னாடியே நீங்க என்ன பண்ணணும், தண்ணி போட்டு அந்த இடத்த கிளீன் பண்ணிட்டு அதுக்கு பிறகுதான் நீங்க வந்து யூரின் போகணும். ஃபர்ஸ்ட் போற யூரினை விட்டுட்டு நடுவுல வர யூரின், அதாவது மிட் ஸ்ட்ரீம் யூரின் சொல்லுவோம், அதை பிடிக்கணும். நீங்க ஃபுல் பாட்டில் பிடிக்கணும்னு அவசியம் இல்லை, ஹாஃப் பாட்டில் பிடிச்சா கூட போதும். அதுக்கு பிறகு so clean urine, mid stream urine. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த பாட்டிலை நீங்க வந்து திறக்கும் போது உங்க டாய்லெட்ல வந்து ரொம்ப அழுக்கு இருந்ததுன்னா நீங்க அந்த அழுக்கு மேல மூடிய வச்சுட்டு திருப்பி அதை எடுத்து இந்த யூரின் பாட்டில மூடினீங்கன்னா அகெயின் அதுல கண்டாமினேஷன் வரும். எந்த இடத்துல வச்சீங்களோ அந்த இடத்துல இருக்கிற அழுக்குல இருந்து வர பாக்டீரியாலாம் வளரும். ஸோ அதுவும் நமக்கு ரிலையபிளா இருக்காது. ஸோ எப்பொழுதுமே வந்து கிளீன் கேட்சா இருக்கணும், மிட் ஸ்ட்ரீம் யூரினா இருக்கணும், அந்த பாட்டில் மூடி எல்லாத்தையுமே சுத்தமான இடத்துல வைக்கணும். இப்போ நீங்க ஒரு டிஷ்யூ எடுத்துட்டு போறீங்கன்னா அந்த டிஷ்யூ மேல கூட அந்த மூடியை கழட்டி வைக்கலாம். அடுத்தது இந்த கல்ச்சர் வந்து உடனேயே லெபார்டரிக்கு போகணும். நீங்க வந்து வீட்டில் கலெக்ட் பண்ணிட்டு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கழிச்சு போய் கொடுக்கக்கூடாது. இது காலங்காத்தால யூரின் தான் கொடுக்கணுன்றது அவசியம் இல்லை. நீங்க எந்த டைம் ஆனாலும் நீங்க இந்த யூரினை கொடுக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ நீங்க யூரின் சிம்டம்ஸோட போறீங்க, உங்க டாக்டர் வந்து உங்களுக்கு ஒரு ஆன்ட்டிபயாட்டிக் ப்ரொவிஷனலா எழுதி கொடுத்துருக்காங்கன்னா அந்த ஆன்ட்டிபயாட்டிக் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடியே இந்த கல்ச்சர் அண்ட் சென்சிட்டிவிட்டி டெஸ்ட்டை பண்றது தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்க மாத்திரையை போட்டீங்கன்னா அந்த கல்ச்சர் சென்சிட்டிவிட்டி ரிப்போர்ட் வந்து தவறா வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ இப்போ நம்ம சிம்டம்ஸ் பார்த்துட்டோம், எப்படி டெஸ்ட் பண்ணோம்னு பார்த்துட்டோம். இந்த UrineInfection இருந்தா என்ன பாதிப்புகள் ஏற்படலாம்? ஃபர்ஸ்ட் வந்து UrineInfection வந்து கீழே வெறும் யூரித்ரால மட்டும் இருந்ததுன்னா நீங்க வெறும் தண்ணி குடிச்சிங்கன்னா கூட அது சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் யூரினரி பிளாடர்ல இன்ஃபெக்ஷன் இல்ல கிட்னில இன்ஃபெக்ஷன்லாம் இருந்ததுன்னா கட்டாயம் நீங்க வந்து ஆன்டிபயாட்டிக் எடுத்துக்கணும். கர்ப்ப காலத்துல யூஸ்வலா வந்து அந்த கல்ச்சர் டெஸ்ட்டை வந்து யூஸ்வலா எத்தனை லட்சம் காலனிகள் இருக்கு அப்படின்றத கொடுப்பாங்க. கர்ப்பமா இல்லாதவங்களுக்கு ஒரு லட்சம் காலனி கவுண்ட் இருந்தாதான் அது முக்கியம். ஆனா கர்ப்பம் இருக்கிறவங்களுக்கு even ten thousand colony count இருந்தா கூட அதை வந்து நம்ம ட்ரீட் பண்ணி ஆகணும். பாக்டீரியா இருக்கு, ஆனா பேஷண்ட்டுக்கு சிம்டம்ஸே இல்லைன்னா அதை நாங்க என்ன சொல்லுவோம்? ஏசிம்டமேட்டிக் பாக்டீரியூரியா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதனால நிறைய பேர் வந்து அந்த ஏசிம்டமேட்டிக் பாக்டீரியாவுக்கு ஆன்டிபயோட்டிக் கொடுத்தோம்னா எனக்கு ஒரு சிம்டம்ஸுமே இல்லையே டாக்டர், எதுக்கு நீங்க மருந்து கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்பாங்க. பட் UrineInfection இருந்தா அபார்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, பேபிக்கு வளர்ச்சி குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு, குறைப்பிரசவம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஈவன் பிபி ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுலயே அந்த கிட்னிஸ் அஃபெக்ட் ஆகி இன்ஃபெக்ஷன் வந்துச்சுன்னா ரொம்ப சீரியஸாகவும் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால கர்ப்ப காலத்துல UrineInfection இருந்ததுன்னா நீங்க உங்க டாக்டர் கிட்ட உடனே போய் அந்த கல்ச்சர் டெஸ்ட் பண்ணி மருந்து மாத்திரை உடனே எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த UrineInfection உங்களுக்கு அடிக்கடி வந்ததுன்னு வச்சுக்கோங்க, சுகர் இருக்கான்னு செக் பண்ணி முதல்ல அதை சரி பண்ணிக்கோங்க. அடுத்தது சில பேருக்கு உங்க ஹஸ்பண்டோட ஒவ்வொரு தடவை உறவு இருக்கும் போதும் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் ஏற்படுதுன்னா ப்ராபப்ளி உங்க ஹஸ்பண்டுக்கும் ஒரு டெஸ்ட் பண்ணி ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது முக்கியமா இருக்கும். இந்த ரெண்டு பிரச்சனையுமே இல்லை, ஆனா எனக்கு வந்து தொடர்ந்து UrineInfection வந்துட்டே இருக்கு அப்படின்னு சொன்னா கொஞ்சம் ஒரு லோ டோஸ் ஆன்டிபயாட்டிக் ஒரு இருபது நாளைக்கோ இல்லை ஒரு மாசத்துக்கோ போட வேண்டியிருக்கும். போட்டுக்கிறது நல்லது. ஏன்னு சொன்னா இந்த ஆன்டிபயாட்டிக்கால பிரச்சனை வரும்னு பயந்துகிட்டு நம்ம யூரினரி இன்ஃபெக்ஷனை ஜாஸ்தி பண்ணி விட்டோம்னா என்ன ஆகும், அதனோட விளைவுகள் வந்து கொஞ்சம் மோசமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.